இப்போ நம்ம முன்பக்கம் வெட்டணும். முன்பக்கம் வந்து ப்ளவுஸுக்கு முன்பக்கம் எப்படி நம்ம அளவெடுக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பின்பக்கம் வெட்டணும் இல்லையா, நம்ம 3 ப்ளவுஸும் மொத்தமாக போட்டு பின்பக்கம் வெட்டியிருக்கோம். அதை அப்படியே என்ன செய்கிறோம், அப்படியே மாற்றி போட்டு எதையுமே மாற்ற வேண்டாம், அந்த கட்டிங் இந்த மட்டும் மாற்றி போட்டு இந்த பாருங்கள் பின்பக்க அளவு நான் வச்சுருக்கேன். இப்போ இந்த பின்பக்க அளவை போட்டு நம்ம எப்படி வரைஞ்சி வெட்டுறது அப்படிங்கிறத தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த பாருங்கள், இது மாதிரி வெட்டும்போது நம்மளுக்கு கை வந்து துணி நிறையா மிச்சப்படும். ஓகேவா? அதுக்காக தான் அப்படியே நம்ம போட்டுக்கிட்டோம். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் நம்மளுக்கு வெட்டுறதுக்கு கை வெட்டுறதுக்கான அளவு. இப்போ கட் பண்ணிக்கலாமா? கை மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிறோம். கை மட்டும் எந்த இடத்துல அளவு வருது, இந்த இப்போ கையை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் துல்லியமாக நம்ம அளவுகள் எடுத்துக்கலாம். ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஈஸி. அவ்வளோதான். கையோட அளவு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த ப்ளவுஸை இந்த பின்பக்க அளவை எடுத்துட்டு நம்ம என்ன மாதிரி அளவுகள் எடுக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ முன்பக்க கழுத்து வந்து எப்படி எடுக்கணும்னா, இந்த ஷோல்டர் இருக்குது பாருங்கள், இந்த ஷோல்டர்லேருந்து நம்ம அளவெடுக்கணும். நம்மளுக்கு இந்த இருக்குது ஷோல்டர் துணியில் இப்படி இருக்கும்போது இந்த அளவுலேருந்து வந்துருச்சா? நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம். இந்த அளவுலேருந்து நம்மளுக்கு இதுதான் கழுத்தோட அளவு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து நம்ம தையலுக்கு பிடிச்சி விடுவோம். இந்த பிடிச்சிருக்கோம் இல்லையா, அது பிடிக்கிறதுக்காக இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து. இப்போ அப்படியே நம்ம படம் போட்டுக்கிறோமா? அளவு ப்ளவுஸை வச்சு கரெக்டாக நம்ம அளந்துக்கிட்டோம். ஓகேவா? அப்படியே இப்படி பிடிச்சிக்கிறோம். இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த ஷோல்டர்லேருந்து நம்ம இங்கே பிடிக்கணும். பிடிக்கும்போது எங்கே வருது? இந்த இடத்துக்கு வருது. நம்மளுக்கு இந்த இடத்துக்கு வருது. அப்படியே நேராக பிடிக்கணும். ஏன்னா இது வந்து ஷோல்டர் அளவு வந்து நம்மளுக்கு 2.5 இன்ச்சு தான் இருக்குது. இது தையலுக்கு, இது கரெக்டான டெடி அளவு, இது தையலுக்கான அளவு. ஓகே. அப்புறம் நம்ம மூணாவது பட்டிக்கும் நாலாவது பட்டிக்கும் இடையில வரையணும். எப்படி? 1 2 3 இருக்கா? 4 4க்கு இடையில நம்ம இந்த இடத்துல வரையணும். ஒரு புள்ளியை குத்திக்கிறோம். இப்படியே மடித்து கையோட ஆம்கோல்லேருந்து வருது பாருங்க அளவு. ரொம்ப துல்லியமான மெஷர்மெண்ட் இது. தெரிகிறதா? இது பட்டி. அப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு கோடு. இப்போ நம்ம வெட்டிடலாமா? கோடு போட்டு தையலுக்கு இது இப்படி வச்சோமா அந்த இடத்துல அப்படி இழுத்துக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணிக்கிறோம். இந்த கிளாத்தை அப்படியே நம்ம பட்டிக்கு வச்சுக்கலாம். அழகாக பட்டிக்கு வச்சுக்கலாம். இப்போ கழுத்து இப்போ ஒரு கவர் தட்டு ஒன்று எடுக்கணும், கவனமாக எடுக்கணும் அந்த கவர் தட்டை. அதுதான் நம்மளுக்கு ஜாக்கெட் போய் உட்கார்ற இடம். இது கழுத்து கவர் தட்டு எடுத்தாச்சு. இந்த இடத்துல ஒரு டாட்டு, இந்த இடத்துல ஒரு டாட்டு. அவ்வளோதான். இப்போ முன்பக்கத்துக்கான அளவும் நம்ம எடுத்துட்டோம். இப்போது ஷோல்டர்லேருந்து நம்ம டாட், இந்த டாட் போடுறது, இது நெஞ்சு பக்கம் வர டாட்டு, இது ஆம்கோல் டாட்டு. இது நல்லா கவர் தட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ முன்பக்கம் நம்ம வெட்டியாச்சு. அதாவது 36லேருந்து 38 சைஸ் அளவுக்கு முன்பக்கம் அளவு நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட்டு போட்டு வெட்டியாச்சு. ஓகே, இப்போ பின்பக்கம் அளவும் எடுத்தாச்சு, முன்பக்கம் அளவும் எடுத்தாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா அடுத்து கையளவும் பட்டி அளவும் நம்ம எடுக்கணும். ஓகேவா? இப்போ அதை எடுத்துக்கிறோம்.